அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இன்றைய நாளில் வரக்கூடிய சுக்கிர ஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பதுல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யணும். ஒரு மனிதன் பொன், பொருள், ஆடை, ஆபரணம், செல்வம், செல்வாக்கோட வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானின் அருள் ரொம்ப அவசியம். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஹோரை நேரத்துல நம்ம வீட்டில் நெய் தீபம் ஏற்றி கல்கண்ட பிரசாதமாக வைத்து சுக்கிரனை வழிபட்டோம் அப்படின்னா சுக்கிரனின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சுக்கிரனின் பார்வை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். அந்த பார்வை ஏற்படுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நவகிரகங்களில் விட்டிருக்கும் சுக்கிர பகவானுக்கு நீங்க உங்களால் முடிந்த அளவு அபிஷேகத்துக்கு பொருட்களையும் தீபம் ஏற்றுவதற்கு நெய்யையும் வாங்கி கொடுக்கணும். இன்றைய நாளில் வரக்கூடிய சுக்கிரகோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. சுக்கிரனின் பரிபூரணமான அருளால உங்களுக்கு பணம் சேர் வாய்ப்பு அதிகமாகும். இதற்கு தேவையான பொருள் ரெண்டு கிளாஸில் தண்ணீர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. கண்ணாடி கிளாஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை நமக்கு சீக்கிரமாக பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு கிளாஸ் முழுக்க தண்ணி எடுத்துட்டு ஒரு கிளாஸில் கல்லுப்பு போடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போடுங்க. இன்னொரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்கண்டு போட்டுக்கோங்க. ரெண்டு கிளாஸையும் உங்களுக்கு நேராக வைங்க. பூஜையில் அமர்ந்தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் எந்த இடத்துலனாலும் சரி சுத்தமான இடத்துல அமைதியான இடத்துல அமர்ந்து செய்யணும். இப்போ தண்ணீர் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்போட பின்பகுதி பார்த்தீங்கன்னா குச்சி மாதிரி தான் இருக்கும். அதாவது பெண்ணுடைய பெண்ணு நம்ம எழுதுகிற பேனா இருக்கும் இல்லையா, அதோடைய ஷார்ப் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை வச்சு நீங்கள் முதல்ல உப்பு போட்டீங்க இல்லையா, அந்த தண்ணீரில் எயிட் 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 அப்படின்னு எழுதணும். அதை மாதிரி அடுத்தது நீங்கள் கல்கண்டு போட்டு வச்சிங்க இல்லையா, அந்த தண்ணியில் எயிட் எயிட் எயிட்னு எழுதணும். இதை மாதிரி மூன்று முறை மாற்றி மாற்றி எழுதணும். முதல்ல வந்து உப்புல, ரெண்டாவது கல்கண்டில், அடுத்து திருப்பி உப்புல கல்கண்டில், அடுத்து உப்புல கல்கண்டில், இப்படி மூன்று முறை வந்து நீங்கள் எழுதி முடிச்சுட்டு அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய உப்பு கல்கண்டு கரைந்த பிறகு அதை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் வளர்க்குற செடிக்கு அல்லது வெளியில் இருக்கக்கூடிய மரத்தில் விருட்சத்தில் ஊற்றிருங்க. இவ்வாறு இன்று சுக்கிர கோரை நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது கடன் தீர்வதற்கான சூழ்நிலையுமே உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் ஜெபமணி மாலைகள் எல்லாமே ஐம்பது சதவீதம் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வலம்புரி சங்கு, சாலகிராம், சாலிகிராம், வெள்ளருக்கு விநாயகர், கருங்காலி குச்சி, கருங்காலி வேல், கருங்காலி சூலம், பித்தளை சூலம்னு எல்லா பூஜை பொருட்களுமே ஐம்பது சதவீதம் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக ஆலோசனைகள் சொல்லப்படும். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதுக்குமே நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகின் அருளாலும் பிரபஞ்சத்தின் பேரருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.